ஆடா பாவிங்களா, சின்ன பிள்ளைகளை கிளப்பி விட்டு அவன் பாரு யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி செய்யற அளவுக்கு மூளை குழம்பி போயிருக்கான். போனோமா, பேசணுமா, காசை வாங்கினோமா, கார்ல ஏறணுமா, வீட்டுக்கு வந்தோமா. 2 லட்ச ரூபாய்க்கு 2.5 லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்தோமா, 60 லட்சம் கார்ல ஜம்முன்னு போனோமா, ஒரு கல்யாணத்தை முடிச்சோமா, 2 பிள்ளைய பொத்தமா, ஆடு மாடு வளர்த்தோமா, 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணோமான்னு எப்படி போயிட்டு இருக்காரு அண்ணன். கூறுகட்டத்தனமா இந்த தம்பிங்க பூரா இறங்கி துப்பாக்கி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், உன் புள்ள உட்காந்து படிக்கணும், உன் புள்ள உட்காந்து இன்ஜினியரிங் காலேஜ் போகணும், உன் புள்ள மெட்ரிகுலேஷன் போகணும், உன் புள்ள தலைவன் ஆயிடணும், என் வீட்டு பிள்ளையெல்லாம் கோவணத்தை கட்டிக்கிட்டு மாடு மேய்க்கணும், என் வீட்டு தங்கச்சி பொண்ணுங்கள்லாம் சாணி அள்ளிட்டு கிடக்கணும், ஆனா நீ முதலமைச்சர் ஆயிடணும். அப்பா vijay இவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரா சீமான, vijay வந்து இவர் கொடை பிடிக்கணுமா? வணக்கம் தோழர்களே. tamilnadu ல பரபரப்பான 2 விஷயம் ஓடிட்டு இருக்குங்க. ஒன்னு, vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொன்னு, நம்ம அண்ணா சீமான் கதறிட்டு இருக்கார், என்ஐஏ சோதனையில சிக்கி சீரழிஞ்சிருக்கிறார். இப்படி 2 விஷயமும் tamilnadu ல இன்னைக்கு பரபரப்பா பேசப்படுற விஷயமா இருக்கு. அதுல நம்ம அண்ணா சீமானுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவர் கொடுத்த பேட்டியில கதறி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நிக்கிறாருங்க. ரொம்ப நல்லா நம்ம நோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். சீமான் அவர்கள் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, எப்பயுமே கொஞ்சம் கத்தி பேசுவாரு. மைக்கை பார்த்தா அப்படியே முழு சந்திரமுகியா மாறி நிற்பாரு, உணர்ச்சி வசப்படுவார். எப்பவுமே வம்பு கிழப்பார், செருப்பத்துக்கு மேல கட்டுவார், டேய் அப்படின்னு, நீ என்ன பெரிய இவனா, பச்சை மட்டை ரெடி காஞ்ச மட்டை ரெடி அப்படின்னு அடிச்சிட்டு இருப்பாரு. என் ஆட்சி காலத்துல நீ எல்லாம் இருக்க மாட்ட, செத்துருவ அப்படின்லாம் சொல்லுவார். அப்புறம் எல்லாரையும் மாடு மேய்ங்கன்னுவாரு. அப்புறம் என்னையே இது மாதிரியான நிறுவனங்களை பார்த்து வாயா வந்து என்ன அரெஸ்ட் பண்ணி பாரு, அன்னைக்கு இருக்கு உனக்கு, வா வா அப்படின்னு. உண்மையிலே தம்பிங்கெல்லாம் என்ன நினைச்சிருவாங்க, அண்ணன்லாம் பயங்கர படா மாஸ்டா, அண்ணனுக்கு பயந்துகிட்டு ஒன்றியமும் சரி மாநிலமும் சரி அடங்கி கிடக்கு அப்படின்னு நினைப்பாரு. ஆனா மாநில அரசு கொஞ்சம் நாகரிகம், பண்பாடு, ஜனநாயகம் இதெல்லாம் பார்க்குற அரசு, ஸ்டாலின் அவர்களுடைய அரசு. அதனால இது அப்படிதான் கத்திட்டு கிடக்கும், ஓரமா கத்தட்டும் அப்படின்னு விட்டுட்டாரு. ஆனா எல்லா நேரமும் எல்லாரும் அப்படி இருப்பாங்களா? இங்க ஒன்றிய அரசர் போன வாரம் 4 நாளைக்கு முன்னாடி வாங்க வாங்க பார்த்துக்கலாம் ஏ அப்படின்னாரு. இன்னைக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கு 2ஆம் கட்டத்துல இருக்கிற தம்பிகளுடைய வீடுகளுக்குள்ள ஃபுல்லா என்ஐஏ நுழைஞ்சிருச்சு. 4 மணிக்கு, அதிகாலை 4 மணிக்கு நுழைஞ்சு வீடை தலைகீழ புரட்டி போட்டிருக்கு. எதுக்குயா? நீங்க வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு எக்கச்சக்கமா பணம் வருது, எக்கச்சக்கமா பணம் வருதுன்னு எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. ரெண்டாவது, தடை செய்யப்பட்ட இயக்கங்களோடு உங்களுக்கு தொடர்பு இருக்கு, மேதகுவோட இயக்கத்துல நீங்க தொடர்புல இருக்கீங்க, அதன் மூலமா நீங்க காசு சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இதெல்லாம் தாண்டி இன்னொரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆயுதங்களை தயார் செஞ்சிருக்கானுங்க சின்ன பசங்க 2 பேர். ஒருத்தன் MCA படிச்சிருக்கான், இன்னொருத்தன் என்ஜினியரிங் படிச்சிருக்கான். ஆயுதங்கள் தயார் பண்ணிருக்கான் யூடியூப்பை பார்த்து.
எதுக்குடா இந்த ஆயுதம் தயார் பண்ணீங்கன்னு 2022 டூ வீலர்ல போனா அந்த பையங்களை பிடிச்சி செக் பண்ணா 2 துப்பாக்கி, அதுக்கான வெடிமருந்து, அதுக்கான உபகரணங்கள், தோட்டாக்கள் அப்படின்னு எக்கச்சக்கமா சிக்கி இருக்கு. புடிச்சிட்டு போய் அவங்க ரூம்ல செக் பண்ணா வாடகைக்கு ஒரு அறை எடுத்து அந்த அறை முழுவதும் துப்பாக்கி செய்வதற்கான ஏற்பாடுகளோட இந்த கும்பல் அலைஞ்சிருக்கு. யாருடா இவனுங்கன்னு செல்லையில 2 போடு போட்டா அப்பதான் தெரியுது இந்த 2 பேரும் நாம் தமிழர் அப்படின்னு கட்சியில சேர்ந்தவன். ஆடா பாவிங்களா, சின்ன பிள்ளைகளை கிளப்பி விட்டு அவன் பாரு யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி செய்யற அளவுக்கு மூளை குழம்பி போயிருக்கான். இதுல இந்த பசங்கள்ட்ட நான் என்ன கேட்கணும்னா, கொன்னை எவ்வளவு சுதாரிப்பா இருக்காரு. போனோமா, பேசணுமா, காசை வாங்கினோமா, கார்ல ஏறணுமா, வீட்டுக்கு வந்தோமா. 2 லட்சம் ரூபாய்க்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு இருந்தோமா, 60 லட்சம் கார்ல ஜம்முன்னு போனோமா, ஒரு கல்யாணத்தை முடிச்சோமா, 2 பிள்ளைய பொத்தமா, ஆடு மாடு வளர்த்தோமா, 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணோமான்னு எப்படி போயிட்டு இருக்காரு அண்ணன். ஊருகட்டத்தனமா இந்த தம்பிங்க பூரா இறங்கி துப்பாக்கி செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் சூலூர்ல மாட்டின 2 தம்பிங்களை சொல்லையில போட்டு அடிச்சு என்னடான்னு கேட்கும்போது சொல்லியிருக்கிறானுங்க, இயற்கையை கெடுக்கிற அத்தனை பேரையும் நாங்கள் கொன்றொழிக்க போகிறோம், நாங்கள் ஆயுத புரட்சி செய்ய போறோம் இருக்கான். அவன் சேகுவாராவே தன்னை நினைச்சுக்கிட்டான் பாவம். நம்ம அன்னை வேற நல்லா பேசுவார்ல, கிளப்பி விட்டதுதான் இந்த பிள்ளைங்களை. முதல்ல தம்பிங்களுக்கு ஒரு அட்வைஸ் இருக்கு, என்ன தெரியுமா? உங்க ஒண்ணு நல்லா தான் இருப்பாரு, நீ தான் நடுத்தருல நாசமா போய் தெருல நிப்ப. இன்னைக்கு எப்படி உங்க ரெண்டாம் கட்ட அன்னைங்க வீட்டுல உள்ள நுழைஞ்சு உண்டு இல்லைன்னு பண்ணிக்கிட்டு இருக்கோம் என்னையே, அது போல. ஏன் சொல்றேன்னா, உங்க அண்ணன் இயற்கையை பாதுகாக்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவார். கன்னியாகுமரி போவாரு, தூத்துக்குடி போவாரு, இங்க இருக்கிற அதானி துறைமுகத்துல போய் நிப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. ஏன்னு நினைக்கிறீங்க? அவர் சவுண்ட் விட்டார்னா அந்த மண்ணை குடையிறவன், மண்ணள்ளி விற்கிறவன், மலையை உடைச்சு விற்கிறவன், கடலை விற்கிறவன், இந்த எல்லா கூட்டாளியும் என்ன பண்ணுவான், இந்தா இவர் வாயடைக்கணும், இந்தா இத்தனை கோடி, இந்தா இத்தனை கோடி அப்படின்னு பெட்டியை கொடுத்துருவாங்க. அப்ப அண்ணன் என்ன பண்ணுவாரு, போய் பெட்டியை கமுக்கமா வாங்கிட்டு வந்து கஞ்சி குடிச்சிட்டு கப்சிப்புன்னு இருக்காரு. உங்களுக்கு ஏன் இந்த ஆட்டம்? இதுல சிக்கி போன 2 பசங்களும் இப்ப ஜெயில இருக்கிறானுங்க, அது வேற விஷயம். அதை வச்சுதான் என்ஐஏ உள்ள வந்திருக்கிறதா இன்னொரு தகவல் இருக்கு. இதை அடிப்படையா வச்சுதான் என்ஐஏ உள்ள வந்திருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. நம்ம அண்ணன் மேடையில மட்டும்தான் உணர்ச்சி வசமா இருப்பாரு, வீட்டுக்குள்ள தெளிவா முடிவெடுப்பாரு. ஏன்னா ஊரு பிள்ளைய பூரா மாடு மேய்க்க சொல்லுவாரு, ஊரு பிள்ளையெல்லாம் படிக்காதீங்களான்னு, ஊரு பிள்ளையெல்லாம் கைடா போங்கடா சுற்றுலாவுக்கு, உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் தரேன்னுவாரு. அப்புறம் அவர் வீட்டு பிள்ளைய கேள்வி வைப்பாங்க, தம்பி என்ன புஸ்தகம் படிச்ச, எங்க மாடு மேய்ச்சன்னு கூட கேட்கல சாமி, எங்கடா ஆடு மேய்க்க போவோன்னு கேட்கல, டேய் தம்பி எங்க போய் கைடா இருப்ப அப்படின்னு கூட கேட்கல பத்திரிக்கைக்காரங்க. பத்திரிக்கைக்காரங்க நேர்மையானவன் நம்ம தம்பிங்க. அவன் என்ன கேட்கிறான்னா, தம்பி என்ன புஸ்தகம் படிச்சேன்னு கேட்கிறான். வாசிப்பு அனுபவம் இருக்குமோ, அண்ண அளவுக்கு அறிவு செறிவு இருக்குமோ அப்படின்னு கேட்க போறான். போனா என்ன சொல்லணும், அந்த பையன் பக்கு பக்குன்னு முழிக்கிறான். ஏன்னா அட்டப்படமே பார்க்காதவன் அவங்க அப்பே மாதிரி. 2 விஷயத்த வாட்ஸ்அப்ல கேட்டுட்டு வாந்தி எடுத்துட்டு போவார்ல அவங்க அப்பன், அது மாதிரி.
அட்டப்படம் பார்க்காத பையன் போல இருக்கு, பாவம் சின்ன குழந்தை சிக்கிக்கிச்சு. உடனே சொன்னாங்க, படிக்கிற வயசு, படிக்கிற பையங்க, அது படிக்கட்டும் அதுக்கப்புறம் அப்படின்னு தேத்தி விடுறாரு பிள்ளைய. நான் கேட்குறேன், உன் புள்ள உட்காந்து படிக்கணும், உன் புள்ள உட்காந்து இன்ஜினியரிங் காலேஜ் போகணும், உன் புள்ள மெட்ரிகுலேஷன் போகணும், உன் புள்ள தலைவன் ஆயிடணும், என் வீட்டு பிள்ளையெல்லாம் கோவணத்தை கட்டிக்கிட்டு மாடு மேய்க்கணும், என் வீட்டு தங்கச்சி பொண்ணுங்கள்லாம் சாணி அள்ளிட்டு கிடக்கணும், ஆனா நீ முதலமைச்சர் ஆயிடணும். நான் சாமி அப்படின்னு கேட்காம எவெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு எங்க ஒன்னே சொன்னா கரெக்டா இருக்குண்டா அப்படின்னு நம்புறானா அவனுக்கு பூரா இன்னைக்கு ஆப்பு. நீங்க இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கட்டத்துல உண்மை தெரிஞ்சிரும், எப்போதும் உண்மையை மறைக்க முடியாது. கடந்த 2 வாரமா கட்சிக்கு அளந்து அள்ளி கொடுத்த தன் சம்பாத்தியத்தை, தன் வியர்வையை, ரத்தத்தை கொடுத்த நிறைய தம்பிங்க கட்சியை விட்டு வெளியே போயிட்டான். இந்த 2 வாரத்துல நிறைய தம்பிங்க போயிட்டான். கட்சியை உசுறு குசுரா நேசிச்ச நிறைய பேர் வெளியே போயிட்டானுங்க. சின்ன பசங்க பூரா போயிட்டான், தம்பிங்க பூரா போயிட்டானுங்க. இப்ப இருக்கிறது பூரா கட்சியை வச்சு பொழப்பு நடத்தி கஞ்சி குடிக்கிறது, அதுங்க தான் கட்சிக்குள்ள இருக்குங்க. முன்னாடி வெளியே போயிட்டவங்க முன்னாள் தம்பிகள், இப்ப உள்ள இருந்துகிட்டு சுரண்டி தின்றவங்க இன்னாள் தம்பிகள், இதை சாக்கு வச்சுட்டு ஈழத்தமிழர்கிட்ட காசு பொறுக்கி தின்ற இன்னாள் தம்பிகள், கட்சியை வளர்க்கணும் 1000 ரூபாய் அனுப்புடான்னு சொல்ற சீமானு, இந்த கும்பல்லாம் நல்லா ஜெலுப்பா இருக்க ரெண்டாம் கட்ட தலைவர்களா மாட்டிக்கிட்டானுங்க. இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சிருக்காங்க. போன் எல்லாம் புடிங்கிட்டு போயிட்டாங்களாம். NIA எல்லாருடைய போனையும் கைப்பற்றி இருக்கு. அதோட வீடுகளுக்குள்ள இருந்த புத்தகங்கள் சிலவற்றை எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம். அதோட வர 5ஆம் தேதி நீங்க வரணும் அப்படின்னு அவங்களுக்கு இது கொடுத்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க. நீங்க வந்து NIA வந்து உங்க தரப்பு நியாயத்தை சொல்லணும் அப்படின்னு சம்மன் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வீரலட்சுமி, தங்கச்சி வீரலட்சுமி ஒரு கம்ப்ளைண்ட் NIA கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்க நிறைய பணத்தை ஈழத்தமிழர்களை ஏமாத்தி வாங்கியிருக்கிறாங்க. கொஞ்சம் பேருக்கு நான் வந்து குடியுரிமை பெற்று தருகிறேன், விசா பெற்று தரேன், உனக்கு அந்த நாட்டுக்கு அனுப்புறேன் இந்த நாட்டுக்கு அனுப்புறேன்னு சில கோடிகளை சில லட்சங்களை வாங்கியிருக்கிறதா அவங்க ப்ரூஃபோட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்னு பல முறை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் சேர்த்து தான், அதுவும் என்ஐல கம்ப்ளைண்ட் தான். அப்ப எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தம்பிகளை பூரா லாக் பண்ணியிருக்கிறாங்க. அதுல சாட்டை துரைமுருகன் அகப்பட்டிருக்காப்புல, தென்னகம் விஷ்ணு, மதிவாணன், இடும்பவனம் கார்த்திக், இது மாதிரி ஒரு 5-6 சின்ன பயலுக மாட்டிக்கிட்டு முழிக்கிறானுங்க, வச்சு செஞ்சிட்டு இருக்கிறானுங்க. இந்த இதுல அண்ணன்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க. நான் என்ன நினைச்சேன், எது வந்தாலும் தலையில இடியா விழுந்தாலும் நான் நின்று அடிப்பேன்டான்னு அண்ணன் நிப்பாருன்னு பார்த்தா செத்த பாம்ப ஏறி மிதிக்கிற மூஞ்சியை வச்சுக்கிட்டு நிக்கிறாரு அண்ணன். செத்து சுண்ணாம்பா நிக்கிறாரு. இப்படி ஆயிடுச்சே சாமி. நாங்க மேடையில எப்பவும் பேசுவோம், எல்லாரும் கண்டுக்காம போவாங்க, அது மாதிரி போவாங்கன்னு நினைச்சேன். இன்னைக்கு ஏறி சங்கிலே மிதிச்சிட்டாங்களேன்னு அந்த தொனியில எங்க அண்ணன் நிக்கிறாரு. பாவம் செத்து போய் நிக்கிறாரு, அப்படியே நொந்து போய் வார்த்தை வருது. அப்ப எதை கேள்வி கேட்டாலும் எங்களை வந்து என்ன இது பண்றாங்க, என் தம்பிகள் வீட்டை இது பண்றாங்க, ஏன் என் வீட்டுக்கு வர வேண்டியதானே, ஒட்டு மொத்தமா நானே பதில் சொல்வேன்ல, என்ன கேள்வி கேட்டாலும் தம்பிங்க என்கிட்ட கேட்டுதான் பதில் சொல்லுவான். எப்படி முட்டாள அவங்கள வச்சிருக்காப்புல உங்க ஒன்னேன்னு பாருங்க. எது கேட்டாலும் பதில் சொல்ல தெரியாத மூளை கட்டவன்களா கூட இருக்கிறவங்களாம் எது கேட்டாலும் என் தம்பிங்க என்ன கேட்டுதான் பதில் சொல்லுவானுங்க. நீங்க வந்து என்னையே விசாரிங்க, நானும் எண்ணெயில போய் சம்மன் கொடுக்காமலே ஆஜராக போறேன்னு உருட்டிட்டு இருக்காப்ல. ஆனா மூஞ்சிய பார்த்தா செத்துட்டாப்ல. குரல் சுத்தமா இல்ல. அந்த தெனாவட்டு திமிரு தெனவு ஒரு மண்ணும் கிடையாது. மொத்தமா அடிச்சு உட்கார வச்ச மாதிரி இருந்தாரு பாவம். அதுலயும் ஒரு குதூகலமான ஒரு கேள்வி இருக்குங்க. ஒரு தொலைக்காட்சியில கேக்குறாங்க, ஏங்க vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாரே என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஆனா இவர் சொல்றாரு, நல்லது, வாழ்த்துக்கள், வரட்டும். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஆ ஊனாரு, அதுக்கு நாலு ஆப்பு வாங்கினாரு. ரஜினி வருவாரா கமல் வருவாரான்னு பேசி அடி வாங்கினாரு. அதனால சுதாரிச்சுக்கிட்டாரு, தம்பி வரட்டும் அப்படின்னாரு. நீங்க அவரோட கூட்டணி இருப்பீங்களா அப்படின்னு அதை கேட்கிறாரு பத்திரிக்காரர். நாங்க ஏன் கூட்டணி இருக்கணும், நாங்க 10 ஆண்டுகளா கட்சி வச்சிருக்கோம். ஆமா, 10 ஆண்டுகளா கட்சி வச்சு அப்படியே அறுத்து தள்ளிட்டீங்க. 10 வருஷமா கட்சி நடத்தி 10 இடத்துல கூட ஜெயிக்கல. ஒத்த இடத்துல நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ ஒத்த சீட்டு ஜெயிக்கல. உள்ளாட்சியில கூட 10 தொகுதியை சேர்ந்த மாதிரி ஜெயிக்கல. ஆனா இவர் வந்து அறுத்து தள்ளுற மாதிரி சொல்றாரு. நாங்கெல்லாம் பயங்கரமான ஆளுங்க, 10 வருஷமா கட்சி வச்சிருக்கோம். வேணா தம்பி யோசிக்கட்டும், அதெல்லாம் தம்பிகிட்ட கேளுங்க. அண்ணனுக்கு உறுதுணையா அண்ணனுக்கு துணையா வந்து நிப்பாரா அப்படின்னு விஜய்கிட்ட கேளுங்க. அப்பா vijay இவர் வந்து முதலமைச்சர் ஆயிடுவாரா சீமான, vijay வந்து இவர் கொடை பிடிக்கணுமா? நான் அதை நடக்கிறத பேசுங்க. அந்த இதுலயும் ஒரு குதூகலம் பாருங்க. தம்பியை பூரா மிதி வாங்கிட்டு கிடக்குறானுங்க, நடுவுல உட்காந்து என்னி எப்படியாவது முதலமைச்சர் ஆகிருங்க அப்படின்ற டோன்ல உட்காந்துருக்காரு. இன்னொரு பக்கம் vijay கட்சியவே ஆரம்பிச்சு விட்டாரு. ஆரம்பிச்சு வெளிப்படையா சொல்லியாச்சு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு. நிறைய பாராட்டுகளை மக்களும் தொண்டர்களும் தோழர்களும் அதுவும் இல்லாம சின்ன சின்ன ரசிகர்கள் எல்லாரும் பாராட்டுகளை தெரிவிக்கிறாங்க. நாங்களும் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். 2 நாளைக்கு முன்னாடியே நான் டீட்டெயில்டா ஒரு வீடியோ போட்டேன். அரசியல் சும்மா வந்து உட்காந்துட்டு போறது இல்லை, அதை சமாளிக்கிறதுக்கே ஒரு திறமை வேணும், அடிப்படையான அரசியல் புரிதலும் அறிவு வேணும் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். இதுல இன்னொரு சிக்கலே நம்ம விஜய்க்கு வந்திருக்கு. என்ன சிக்கல் வந்திருக்கு அப்படின்னா, அவருடைய கட்சியை பதிவு செய்ய டெல்லி போனார் இல்லையா, தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யறதுக்காக டெல்லி போயிருக்கிறாரு. அவருக்கு உதவுனது யாருன்னா ஒரு பிஜேபி காரரு அப்படின்னு புகைப்படம் வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. நீங்களும் பாருங்க, பாத்தீங்கல்ல? இப்போ bussy anand கூட இருக்கிறவர் யார் அப்படின்னா பிரகாஷ் எம் சாமி அப்படின்ற ஆளு. இவரு நியூஸ் 7ல நான் பேசும்போது டெல்லியில இருந்து ஒரு முறை எங்க கூட டிபேட்ல கலந்துருக்காரு. இவரை பத்தி எனக்கே நல்லா தெரியும். அப்பட்டமான சங்கி, ஒரு பார்ப்பன சங்கி. இவரு bussy anand கூட போய் விஜயோடைய இந்த தமிழக வெற்றி கழகத்தை பதிவு செய்ய போயிருக்கிறார். எனக்கு என்ன அப்படின்னா, ஏற்கனவே பல டவுட்ஸ் மூளையில ஓடிக்கிட்டு இருக்கு. விஜய கொண்டு போய் இந்த காவி கும்பல் பலி கொடுத்துருவாங்களே அப்படின்ற கவலை வரைக்கும் இருக்கு. விஜய்க்கு இவங்களை பத்தி தெரியலங்க. அவர் கூட நல்லது செய்யலாம்னு நினைச்சிட்டு இறங்கியிருக்கலாம். அவர் மக்களோட மக்களா நிக்கணும்னு நினைச்சு இறங்கியிருக்கலாம். அவருக்கு ஒரு அரசியலை, தெளிவான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும்னு ஆசை கூட இருக்கலாம்.
ஆனா அவரை கொண்டு போய் bussy anand பிஜேபியினுடைய பி டீமா மாத்திரக்கூடாது. அதுல vijay கவனமா இருக்கணும். எல்லார் மேலையும் ஒரு கண்ணு வைக்கணும். பொது அரசியலை தெரிஞ்சுக்கணும். நிறைய சமூக வலைத்தளங்கள்ல வர அரசியலை பார்க்க ஆரம்பிக்கணும். எல்லா நியூஸும் எல்லா பேப்பரும் மக்களோட உரையாடணும். இது vijay பண்ண வேண்டிய அடிப்படையான வேலை. இல்லைன்னா உங்களை எதுக்கு பயன்படுத்துவாங்க? tamilnadu ல உங்களை நிக்க வச்சு ஓட்டை பிரிச்சு, அந்த ஓட்டை பிரிக்கிறது மூலமா தனக்கான ஒரு இடத்தை காவிகள் அடைவதற்கான கருவியா உங்களை பயன்படுத்திட்டு போயிடுவாங்க. நீங்க வர்றதுல யாருக்கு என்ன பிரச்சனை இல்ல. dmkக்கு 34% ஓட்டு கம்முன்னு இருக்கு, அதிமுகவுக்கு 31% ஓட்டு இருக்கு, மீதம் 40% வரையும் இருக்கு இடம். அதனால நீங்க தாராளமா வரலாம். ஆனா பிரச்சனை எங்க இருக்கு அப்படின்னா, உங்களை யார் இயக்குகிறார்கள் என்று சமூக வலைத்தளத்துல ஒரே நாள்ல முடிச்சு விட்டுருவானுங்க. இன்னைக்கு இந்த புகைப்படம் சமூக வலைத்தளத்துல வைரலாயிருக்கு. அப்போ ஒரு அச்சம் மக்களுக்கு வந்திருக்கு. ஐயோ போய் vijay மாட்டிக்க போறாரு இந்த காவி கும்பல்கிட்ட. ரஜினி ஒரு வழியா தப்பிச்சு இன்னைக்கு ஓடிட்டாரு, ஆனா vijay போய் மாட்டிக்குவாரோ அப்படின்ற ஒரு அச்சத்துல மக்கள் இருக்கிறாங்க, ரசிகர்கள் இருக்காங்க. இதே சமயத்துல என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம் vijay பேசியிருக்காரு. ஊழலற்ற ஒரு ஆட்சி அமைப்பதும், சாதி மத வேறுபாட்டை தூண்டி ஒரு பிரிவினையை செய்கிற அரசியலுக்கு எதிராகவும் ஒரு ஆட்சி அமைப்பேன்றாரு. நல்லது, வாங்க. ஏன்னா இந்தியாவுல ஊழலுக்கான விஷயம் அதிகரிச்சு போனது மோடியுடைய ஆட்சியில தான். இந்தியாவுல இதுவரைக்கும் இப்படியான மெகா ஊழல் நடந்ததே இல்லை என்று சொல்றதா இருந்தா மோடி ஆட்சியை தான் சொல்லணும். அதனால vijay சொல்றது மோடியை சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா பின்னாடி இருக்கிறவன் யாருன்றதை vijay புரிஞ்சுக்கணும். கொள்கை, கொடி, கோட்பாடு, இந்த சின்னத்தோடலாம் நான் வந்து மக்களை சந்திக்கிறேன் அப்படின்னாரு. வாங்க மக்களை சந்திங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டால், மக்கள் சம்மதித்தால், மக்கள் உங்களோட இருந்தா யார் வேணாலும் பொறுப்புக்கு வரலாம். அதற்கான தகுதியை மக்கள் மன்றத்துல வளர்த்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால வாழ்த்துக்கள் விஜய்க்கு, வரட்டும். ஆனா சுத்தி இருக்கிறவங்க மேல எல்லாம் ஒரு கண்ணு வைங்க. அரசியல்ன்றது சாதாரண இல்ல. கூட இருந்தே குழி பறிப்பானுங்க, முதுகுல குத்துவானுங்க. இதை சமாளிக்க தெரிகிற அறிவை vijay வளர்த்துக்கணும்.